இப்பதான் நாத்தனார் பாசம் ரெண்டு பேருக்குமே வந்திருக்கு. எல்லாம் சரியா தான் இருக்குங்க.
அதெல்லாம் சரி, நேரமாச்சுல, நம்ம கரெக்டாக போகணும்ல அங்கே. சீக்கிரம் வர சொல்லு.
மீனாவை கூப்பிடு, நேரமாச்சுல்ல.
ஆ.
மீனா, மீனா, அப்படி கூப்பிடுவியா? அப்படியெல்லாம் கூப்பிட்டா அவ வரமாட்டா. நான் கூப்பிடுறேன் பார். ஏய் மீனா, ஏய் மீனா,
அச்சோ அத்தை.
ஏன் பாட்டி?
வா கீழே. ஆ ம் ம்
ஆமா, யாரு என்ன அதிகாரமா கூப்பிட்டது?
ம் நான் தான். ஏன்?
ம், நீங்க தானா? போயிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
அதை விடுங்க, என் அண்ணி பார்க்க எப்படி இருக்காங்க? நான் தான் ரெடி பண்ணேன்.
என் கண்ணே பற்றும் போல இருக்காளே. டேய் சேரா, இவள சுத்தி போடணும்லடா.
ஆ ஆமாம்மா.
அண்ணி, அண்ணனை மயக்கணும்னு நினைச்சீங்க, மயக்கிட்டீங்க போல.
ம்
ம்
ம் கவனிச்சேன் கவனிச்சேன்.
ம்
அத்தை, நம்ம போலாமா?
ம்.
ம்.
எனக்கு போட்டியா ட்ரெஸ் பண்ணியிருக்க போல இருக்கு. ஆனாலும் நல்லாத்தான் இருக்கு.
இந்த Dress உங்களுக்கு போட்டியாவா?
ஆமா, ஆ ஆனாலும் நல்லாத்தான் இருக்கு.
அடேங்கப்பா. சரிதான். அத்தை, நீங்க சாரிக்கு எப்பவும் சின்ன பின் தானே போடுவீங்க.
ஆ.
அதுக்கு பதிலா நான் உங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. நான் இது உங்களுக்கு போட்டு விடுறேன் அத்தை. ம்.
ம்.
அத்தை, நல்லா இருக்குல்ல?
ம்.
இந்த மாதிரி இன்னும் நாலு கலர் உங்களுக்காகவே வாங்கி வச்சிருக்கேன்.
அப்படியா?
ம்.
என் மருமகனா மருமகதான். அத்தை பாருங்க அத்தை, நல்லா இருக்குல்ல? சேரா, மீனா எனக்கு நாலு பின்னு வாங்கி வச்சிருக்காளாம்.